எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறது பாதாமி என்ற அழகிய நகரம் ஒரு காலத்தில் சாளுக்கிய வம்சத்தின் தலைநகராக இருந்தது. அவர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலையும் அதன் அதிசயத்தையும் அழகான பாதாமி குகை கோவில்களையும் பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க உள்ள போகலாம். சாதாரணமாக கற்களை கொண்டு கலைநயமிக்க கோவில்களை கட்டுவதே பெரும் சிரமமான காரியம். மிகப்பெரிய பாறைகளை குடைந்து குடைவரை கோவில்கள் கட்ட அதை காட்டிலும் அசுர உழைப்பும் சிற்பக்கலையில் உச்சபட்ச நேர்த்தியுமே தேவை. கலைநயம் பொங்கும் பாதாமி குடைவரை கோவில்களில் இந்தியாவில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கும் அஜந்தா எல்லோரா குடைவரை கோவில்களுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய குடைவரை கோவில் கர்நாடக மாநிலத்தில் உள்ள பாகல்கோட் என்ற ஊரில் இருக்கின்றன. வரலாற்று நூல்களின்படி பாதாமி பல பெயர்களில் அறியப்பட்டது. சாளுக்கிய வம்சத்தின் தலைநகரம் வாதாபி, வாதாபிபுரா மற்றும் வாதாபி நகரி என்றும் அழைக்கப்பட்டது. இந்த நகரம் செங்குத்தான மலைகளுக்கு இடையே ஒரு பள்ளத்தாக்கின் வெளியேறும் இடத்தில் அமைந்துள்ளது. புராணங்கள், அதாவது இந்து வேதங்களின்படி இந்த இடம் அதன் பெயரை பொல்லாத அரக்கன் வாதாபியிலிருந்து பெறப்பட்டது அப்படி என்று பொருள்படுகிறது. வாதாபியும் அவனது சகோதரன் இல்வாலாவும் 9000 பேரை ஏமாற்றிக் கொண்டனர். எனவே பழம்பெரும் முனிவர் அகஸ்தியர் தனது தர்ம சக்தியை பயன்படுத்தி அசுர சகோதரர்களை கொன்றார் என்பது வரலாறு. கிபி 540 முதலாம் புலிகேசி சாளுக்கிய வம்சத்தை நிறுவினார். மூன்று பக்கங்களிலும் கரடுமுரடான மணற்கல் பாறைகளால் பாதுகாக்கப்பட்ட வாதாபியை அரசர் தனது தலைநகராக தேர்ந்தெடுத்தார். 6 மற்றும் 8ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் salukiyargal karnataka, மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டின் பெரும் பகுதியை புலிகேசியின் மகன்களான கீர்த்திவர்மன் மற்றும் மங்களேசா ஆகியோர் பாதாமி குகைகளில் புகழ்பெற்ற கோயில்களை கட்டினார்கள். பாதாமி குகைகளில் உள்ள கோவில்கள் என்னவென்று பார்க்கலாம் வாங்க. பாதாமி குகைகளில் உள்ள கோவில்கள் 6 மற்றும் 8ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் சாளுக்கிய மன்னர்கள் கிருஷ்ணவர்மன் மற்றும் மங்களேசா ஆகியோர்களால் கட்டப்பட்டது. குகை கோவில்கள் அவற்றின் உருவாக்கத்தின்படி 1 முதல் 4 வரை எண்ணப்பட்டுள்ளன. இருப்பினும் குகை 3இல் உள்ள கோவிலுக்கு மட்டுமே கட்டுமானத்தின் சரியான தேதி அறியப்படுகிறது. சாகா 500இல் சந்திர நாட்காட்டிப்படி 578 579 மங்களேச மன்னர் கோவிலை விஷ்ணுவுக்காக அர்ப்பணித்ததாக கோவிலில் உள்ள கல்வெட்டு. திராவிடர் கலைநுட்பத்துடன் கட்டப்பட்ட குகை கோவில்கள் கொண்ட நகரம் இது. இந்த சிறு நகரம் முழுக்க பாதாம் நிறத்தில் கரடு முரடான, அதாவது சாண்ட் ஸ்டோன் என்னப்படும் பாறைகள் நிறைந்து இருப்பதால் இந்த ஊருக்கு பாதாமி என்று பெயர் வந்ததாக கூறுகிறார்கள். மேலும் பாதாமி குடைவரை கோவில்கள் என்பவை ஹிந்து, ஜைன மற்றும் புத்த மத சிற்பங்கள் அடங்கிய 4 குகை குடைவரை கோவில்கள் உள்ள வளாகம் ஆகும். இந்த குகை கோவில்கள் சிற்பங்கள் சாளுக்கிய மன்னன் புலிகேசி 1 கிபி 543ஆம் ஆண்டு பாதாமிக்கு தலைநகரை மாற்றிய போது அமைக்கப்பட்டுள்ளது.
இக்கோவில்கள் அமைந்திருக்கும் பாதாமி சாளுக்கியர்களின் ஆட்சி காலத்தில் அவர்களின் தலைநகராக வாதாமி, அதாவது பாதாமி என்றழைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குகை கோவில்களை அவர்கள் உருவாக்கியது இயற்கையாகவே தென்னகத்தில் இருந்து படையெடுத்து வந்த பல்லவ நாட்டு எதிரிகளிடமிருந்து காத்து கொள்ள அமைந்தது ஒரு சிறப்பாகவும் உள்ளது. இந்த பாதாமி குகை கோவில்களில் உள்ள குகைகளில் முதலாவது குகையின் வடமேற்கு பகுதியை நோக்கி தரைமட்டத்திலிருந்து சுமார் 59 அடி உயரத்தில் கட்டப்பட்டுள்ளது. குகை ஒன்றில் இந்து கடவுளான சிவனுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. கர்ப்பகிரகத்தில், அதாவது சிவன் சன்னதியில் சிவலிங்க சிலை உள்ளது. குகையின் சுவர்கள், கூரை மற்றும் நெடுவரிசைகள் சிவன் மற்றும் அவரது மகன்களான விநாயகர் மற்றும் கார்த்திகேயனின் சிற்பங்கள் மற்றும் சிற்பங்களால் மூடப்பட்டுள்ளன. பார்வதி தேவியின், அதாவது சிவனின் மனைவி மற்றும் அவரது வெவ்வேறு அவதாரங்களில் பல சிற்பங்களும் இங்கே அமைந்துள்ளது. தெய்வங்கள் மற்றும் தெய்வங்களின் அனைத்து சிற்பங்களும் செதுக்கப்பட்டு ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. உருவங்கள் மலர் மாலைகள், விலங்குகள் மற்றும் பறவைகளின் நிவாரணங்களுடன் எல்லைகளால் சூழப்பட்டு இந்த கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. பாதாமி குகை வளாகத்தில் உள்ள குகை இரண்டாவது விஷ்ணுவுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. பாதாமி குகைகள் வளாகத்தில் உள்ள இரண்டாவது குகை கோவில் ஒன்று கிழக்கே உள்ளது. இரண்டாவது குகை கோவில் வடக்கு நோக்கி உள்ளது மற்றும் குகை ஒன்றுக்கும் மேலே வெறும் 64 படிகள் உள்ளது. குகை இரண்டுக்கு உள்ள கோவில் இந்து கடவுளான விஷ்ணுவுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது குகை கோவில் இப்பொழுது சொல்லப்படுகிறது. குகை இரண்டிலிருந்து 60 படிகள் தொலைவில் மூன்றாவது குகை உள்ளது. இது இரண்டாவது குகையை விட அதிக உயரத்தில் உள்ளது. குகை மூன்றாவது பாதாமி குகை கோவில்களில் மிக பெரியதாகவும் மற்றும் தக்கான பகுதியில் உள்ள மிக பழமையான இந்து கோயிலாகவும் உள்ளது. வடக்கு நோக்கிய குகை மலையில் 60 அடி ஆழத்தில் செதுக்கப்பட்டுள்ளது. குகை மூணில் உள்ள கோவில் முக்கியமாக விஷ்ணுவுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சிவனின் வெவ்வேறு அவதாரங்களின் சிற்பங்களும் உள்ளன. எனவே குகை மூணில் உள்ள கோவில் சைவ சமய ஆய்வுகளுக்கு முக்கியமானதாக உள்ளது. மற்ற இரண்டு குகைகளைப் போலவே குகை மூன்றும் சிற்பங்கள் மற்றும் ஓவியங்களால் விரிவாக அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் சில மங்கலமாகவும் உடைந்ததாகவும் உள்ளன. ஆனால் அவை இந்திய கலையில் பிரஸ்கோ ஓவியத்தின் ஆரம்ப கால சான்றுகளாக உள்ளது. இந்த குகையில் உள்ள சில கலைப்படைப்புகள் கலைஞரின் கையெழுத்துக்கள் மற்றும் பிற கல்வெட்டுகளையும் காட்டுகின்றன. குகையில் உள்ள கல்வெட்டு ஆதாரங்களின்படி கோவில் 578 நவம்பர் 1ஆம் தேதி முழு நிலவு நாளில் திறக்கப்பட்டிருக்கலாம் என சொல்லப்படுகிறது. குகை நான்கில் சமண தீர்த்தக்காரங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. பாதாமி குகைகள் வளாகத்தில் உள்ள குகை 4 குகை 3ஐ விட சற்று குறைந்த மட்டத்தில் உள்ளது. பாதாமி குகை கோவில்களில் நான்காவது குகை மூன்றாவது குகைக்கு அடுத்ததாக அமைந்துள்ளது. இந்த கோவில் சமண சமயத்தின் மதிப்பிற்குரிய சமண தீர்த்தங்கரருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் 7ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இந்து மன்னர்களால் கட்டப்பட்டது.
குகை 4இல் விரிவான சிற்பங்கள் மற்றும் பலவிதமான வடிவங்களாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. குகையில் உள்ள சில அலங்காரங்கள் அவை மற்றும் 11 மற்றும் 12ஆம் நூற்றாண்டுகளில் மிகவும் பிற்பகுதியில் சேர்க்கப்பட்டதாக கூறப்படுகிறது. குகையின் சுவர்களில் பாகுபலி, பார்சவநாதர், மகாவீரர் மற்றும் பல சமண தீர்த்தங்காரர்களின் உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. கோவில்களின் உள்ளே இருக்கும் சிறிய சன்னதியில் ஒரு பீடத்தில் மகாவீரரின் சிலையும் உள்ளது. பாதாமியில் உள்ள மற்ற குகைகளும் இங்கு அமைந்துள்ளது. பாதாமி நகரம் கோட்டைக்கு அருகில் உள்ள 4 குகை கோவில்களை தவிர வேறு பல குகை நினைவு சின்னங்கள் மற்றும் கோவில்களுக்கு தாயகமாகவும் உள்ளது. மற்றொரு 7-8ஆம் நூற்றாண்டை சேர்ந்த குகை கோவில் அகஸ்திய தீர்த்த ஏரியின் மறுபுறம் பூதநாதர் கோவிலுக்கு அருகில் உள்ளது. பாதாமி குகை வளாகத்தில் உள்ள கோவில்களுடன் ஒப்பிடும்போது சாளுக்கியர் காலத்தை சேர்ந்த இந்த குகை கோவில் பரிமாணத்தில் மிகவும் சிறியது. குகையில் சுவரில் செதுக்கப்பட்ட ஒரு சிலை உள்ளது. அது செதுக்கப்பட்ட சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறது. சிலைக்கு அடுத்ததாக விசிறிகள், ஒரு பிப்பல் மரம் மற்றும் யானைகள், சிங்கங்களை வைத்திருக்கும் நபர்களின் சிற்பங்கள் இவை போன்று அமைந்துள்ளது. சிலை சேதமடைந்து அதன் முகத்தை காணவில்லை. சிலையின் அடையாளம் குறித்து பல கோட்பாடுகள் இங்கே உள்ளன. இது புத்தரின் சிற்பம் என்றும் ஒருவர் பரிந்துரைத்திருக்கிறார். மற்றொருவர் இது மாயமோசா அல்லது புத்த அவதார விஷ்ணுவை போன்றது, விஷ்ணுவின் 9வது அவதாரம் என்றும் குறிப்பிடுகின்றனர். மூன்றாவது கோட்பாடு இது ஒரு ஜெயின் உருவம் என்றும் கூறுகிறது. மற்றொரு கோட்பாடு இது ஒரு உள்ளூர் அரசரின் சிலை என்றும் கூறப்படுகிறது. துரதிருஷ்டவசமாக இந்த குகையில் உள்ள சிற்பத்தின் அடையாளம் மற்றும் தேதி இன்னும் ஒரு புதிராகவே அங்கு உள்ளது. பாதாமி குகைகளுக்கு செல்வது எப்படி? பாதாமியில் உள்ள இடைக்கால கோவில்கள் மற்றும் குகைகள் கட்டிடக்கலையின் அற்புதங்கள், பழமையான நாகரிகங்களின் பாறைகளில் செதுக்கப்பட்ட புதுமையான மற்றும் அதிநவீன முறைகளை பயன்படுத்தியுள்ளது. ஆச்சரியமாகவும் இருக்கிறது. ஒற்றை கல் பாறையில் இருந்து அத்தகைய அழகை உருவாக்கிய கைவினை கவிஞர்கள் மற்றும் தொழிலாளர்களின் அறிவு மற்றும் சிறந்த கைவினை திறனுக்கு குகைகள் ஒரு சான்றாகவே அமைந்துள்ளது. பாதாமி மற்றும் அதை சுற்றியுள்ள கோட்டை மற்றும் இடைக்கால கோவில்கள் பாரம்பரிய தலங்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கிடையே மிகவும் பிரபலமானதாக உள்ளது. குகை கோவில்கள் தினமும் காலை 9 மணி முதல் மாலை 7 மணி வரை சுற்றுலா பயணிகளுக்காக திறந்திருக்கும் எனவும் சொல்லப்படுகிறது. இவ்வளவு சிக்கல்கள் இருந்தும் அங்கிருக்கும் சிற்பங்கள், தூண்கள் மற்றும் குடைந்தெடுத்த குகைக்குள் அமைந்திருப்பது மிகவும் அழகு. கீழே ஒரு அகஸ்தியர் தீர்த்த குளம், அதில் பழங்கால புத்தநாதர் கோவிலும் அமைந்திருக்கின்றன. இதை மேலிருந்து பார்த்தால் பச்சை நிற குளத்தில் இருப்பது மிக அழகாக இருக்கின்றது. குகைக்கு மேலே 18ஆம் நூற்றாண்டுகளில் திப்பு சுல்தான் அமைத்த கோட்டையும் இருக்கின்றது. இந்த ஊருக்குள் நுழையும் போதே அங்கிருக்கும் பிரம்மாண்ட பாறைகள், சந்து சந்தாக குறுகிய பாதைகள் கொண்ட தெருக்கள், மிக பழமையான வீடுகள், பழங்கால கிராம வாழ்க்கை இவற்றையெல்லாம் பார்க்கும்போது நமது எண்ணங்கள், கற்பனைகள் பின்னோக்கி பயணிக்கும் என்பதில் சிறிதளவும் சந்தேகமே இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம ATS Happy World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.